வணக்கம். முக்கிய செய்திகள்.
தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட தமிழக வாலிபர்கள் கைது. இருபது லட்சம் மதிப்பிலான பதினேழு பைக்குகள் பறிமுதல். முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கும் துறையில் லஞ்ச புகார். அதிகாரிகள் உட்பட நான்கு பேரை கைது செய்தது சிபிஐ. ஊர்காவல் படை வீரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு பிப்ரவரி ஒன்றாம் தேதி துவக்கம். புதுச்சேரியில் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக தொடர் மோட்டார் சைக்கிள் வாகன திருட்டில் ஈடுபட்ட மூன்று தமிழக வாலிபர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான பதினேழு மோட்டார் சைக்கிள் வாகனங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி கோரிமேடு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் சாரம் அவ்வைத்திடல் பகுதியில் நேற்று வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்த மூன்று பேரை மடக்கி பிடித்து விசாரித்ததில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வதராப்பள்ளியை சேர்ந்த சிவகுமார், வேலன் மற்றும் போச்சம்பள்ளியை சேர்ந்த மணிகண்டன் என்பதும் அவர்கள் ஓட்டி வந்தது திருட்டு வாகனம் என்பதும் தெரிய வந்தது. மேலும் லெனின் வீதியில் உள்ள பேக்கரியில் தங்கி வேலை செய்து வருவதும் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக முத்தியால்பேட்டை, உருளையன்பேட்டை, கோரிமேடு, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் மோட்டார் சைக்கிள் திருட்டில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினேழு மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே அவர்கள் சாரம் பகுதியில் மோட்டார் சைக்கிள் திருடும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேணாம் வேணாம், நான் தான் போட்டேன் விடு. ஒருத்தன். ஆ ஓகே.
புதுச்சேரியில் வரி கணக்கை குறைத்து காட்ட லஞ்சம் வாங்கிய வணிகத்துறை அதிகாரிகள் இருவர் உட்பட நான்கு பேரை சிபிஐயினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கம் அருகில் வணிக வரித்துறை அலுவலகம் உள்ளது. இங்கு பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில் புதுச்சேரி வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு சிபிஐ அதிகாரி முத்துக்குமார் தலைமையிலான குழுவினர் வெள்ளிக்கிழமை இரவு வந்து திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையானது சனிக்கிழமை மாலை வரை நீடித்தது. அப்போது அங்கிருந்த வணிக வரி உதவி அதிகாரிகள் ஆனந்தன், முருகானந்தம், வரி ஆலோசகர் ராதிகா, தனியார் கம்பெனி தொழிற்சாலை உரிமையாளர் சோலை செல்வராஜ் ஆகியோரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதில் புதுச்சேரி அடுத்த அரியூரில் தொழிற்சாலை நடத்தும் சோலை செல்வராஜ் வரி ஏய்ப்பு செய்திருந்ததும், இதை சரி செய்ய சாரம் பகுதியைச் சேர்ந்த வரி ஆலோசகர் ராதிகா மூலம் வணிக வரித்துறை அதிகாரிகள் ஆனந்தன், முருகானந்தம் ஆகியோரிடம் லஞ்சம் கொடுத்ததும் தெரிய வந்தது. மேலும் அதற்கான கைபேசி உரையாடல்களையும் சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றினர். இதையடுத்து வணிக வரி உதவி அதிகாரிகள் ஆனந்தன், முருகானந்தம், வரி ஆலோசகர் ராதிகா மற்றும் தனியார் கம்பெனி உரிமையாளர் சோலை செல்வராஜ் ஆகியோரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதையடுத்து நால்வரையும் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். பின்னர் அனைவரும் காலாப்பட்டு மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கோரிமேடு காவலர் மைதானத்தில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கு உடற்தகுதி தேர்வு நடைபெறும் என காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான தேர்வு அறிவிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியானது. இதில் நானூத்தி இருபது ஆண், எண்பது பெண் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் ஆண்கள் பிரிவில் பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரும், பெண்கள் பிரிவில் நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரும் என மொத்தம் இருபதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் காவல்துறை தலைமையக சீனியர் எஸ்பி அனிதா ராய் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படைக்கு பெற்ற விண்ணப்பங்கள் பரிசீலித்து இறுதி செய்யப்பட்டு உடற்தகுதி தேர்வு நடத்தப்பட உள்ளது. உடற்தகுதிக்கான கடிதம், அனுமதி கடிதத்தை இணையதளத்தில் நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கோரிமேடு காவலர் பயிற்சி மைதானத்தில் உடற்தகுதி தேர்வு நடக்கிறது. ஊர்காவல் படை வீரர் தேர்வு குறைதீர்வு கமிட்டியும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுச்சேரி ஆளுநர் மாளிகையை இடமாற்றம் செய்ய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் வழங்கியுள்ளார். புதுச்சேரி பாரதி பூங்கா எதிரே கடற்கரையொட்டி ஆங்கிலேயர் படையெடுப்பு, பிரெஞ்சுக்காரர்களால் மீட்டுருவாக்கம் என வரலாற்று பின்னணியை கொண்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுச்சேரி ஆளுநர் மாளிகை அமைந்துள்ளது. இந்த மாளிகை உறுதித்தன்மை இழந்ததால் பாதுகாப்பு கருதி இடமாற்றம் செய்ய வேண்டும் என பொதுப்பணித்துறை பரிந்துரை செய்தது. இதையடுத்து புதுச்சேரி ஆளுநர் மாளிகை இடமாற்றம் செய்ய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து தற்காலிகமாக புதுச்சேரி ஆளுநர் மாளிகை மாற்றம் செய்யப்பட உள்ளது. ஆளுநர் மாளிகை கடற்கரை சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் செயல்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி சுதந்திரம் அடைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையாக செயல்பட்டு வந்த ராஜன் நிவாஸ் ஆளுநர் தங்கும் அறைகள், அலுவலகம், ஆளுநர் செயலகம், அலுவலக ஊழியர்கள் குடியிருப்பு உள்ளிட்டவைகள் செயல்பட்டு வருகிறது.
பதினோரு நிமிடங்களில் முன்னூத்தி அறுபது கேள்விகள். புதுச்சேரியில் நடந்த அபாகஸ் போட்டியில் கிழக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து ஆயிரத்தி முன்னூறு மாணவர்கள் பங்கேற்பு. மாணவர்கள் அறிவு மற்றும் சிந்திக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் அபாகஸ் என்ற கணித முறை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அபாகஸ் கணிதத்தின் மூலம் பல திறமையான மாணவர்கள் உருவாக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதன்படி உலகளாவிய சிப் நிறுவனம் அபாகஸ் மாணவர்களுக்கான கணித திறன் போட்டியினை இன்று புதுச்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தியது. இதில் கிழக்கு தமிழ்நாடு பகுதிகளை சார்ந்த புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளை சார்ந்த சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். சிப் மேலாண் இயக்குநர் தினேஷ் விக்டர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் புதுச்சேரி பெத்திட் செமினார் பள்ளி முதல்வர் பாஸ்கர் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தி வாழ்த்தினார்கள். இதில் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பதினோரு நிமிடங்களில் முன்னூத்தி அறுபது கேள்விகள் கேட்கப்பட்டது. மாணவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளித்து தங்கள் கணித திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் அதிக கேள்விகளுக்கு பதில் அளித்த மாணவ மாணவிகளுக்கு சிப் நிறுவனத்தின் சார்பில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே புளிச்சப்பள்ளம் திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட மரங்கள் ஆசிட் ஊற்றி அழித்த குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடிக்க கோரி சமூக ஆர்வலர்கள் பொற்கொடி ஏந்தினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதுவை தேசிய நெடுஞ்சாலையில் புளிச்சம்பள்ளம் பகுதியில் வானூர் நீதிமன்றம் அருகே நெடுஞ்சாலை ஓரத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பனை மரங்கள் உள்ளன. இந்த பகுதியில் எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பனை மரங்களை மர்ம நபர்கள் ஆசிட் ஊற்றி அழித்து உள்ளனர். இதை அறிந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பனைமர தொழிலாளர் நலவாரியம் மற்றும் அனைத்து சமூக அமைப்புகள் சமூக நலன் அறக்கட்டளை ஒருங்கிணைந்து பனை மரங்களை ஆசிட் ஊற்றி அழித்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பனை மரங்களை அழித்த குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தேசிய மரமான பனை மரத்தை ஆசிட் ஊற்றி அழித்த சம்பவம் இப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் அகில இந்திய அறுவை சிகிச்சை சம்பந்தமான மூன்று நாட்கள் மாநாடு நடைபெற்றது.
புதுச்சேரி மருத்துவ குழுமத்துடன் இணைந்து மாநில அளவிலான பொன்சைகான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் நான்காம் ஆண்டு அறுவை சிகிச்சை மாநாடு மருத்துவக் கல்லூரியின் வளாகத்தில் உள்ள சாய் அரங்கில் மூன்று நாட்கள் நடைபெற்றது. ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் ராமச்சந்திரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா தலைமை தாங்கி துவக்கி வைத்து பேசினார். கல்வி குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் ரத்னசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு குத்து விளக்கினை ஏற்றி வைத்து மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார். இந்த மாநாட்டில் நாட்டின் வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்த மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பேராசிரியர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை முதுகலை மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு அறுவை சிகிச்சை ஆராய்ச்சி கருத்தரங்குகள், காகித விளக்க காட்சி போன்றவற்றில் ஆர்வமாக பங்கேற்று அறுவை சிகிச்சை தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் பல்வேறு குடல் இணைப்பு அறுவை சிகிச்சை முறைகளை செய்முறை பாடங்களாகவும் நேரடி அறுவை சிகிச்சை பட்டறையாக மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இந்தியாவில் சுமார் நானூறு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பங்கேற்பாளர்களாக கலந்து கொண்ட இந்த மாநாட்டை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் குத்து விளக்கினை ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். விழாவில் அகில இந்திய அறுவை சிகிச்சை குழுமத்தின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் சித்தேஷ் மற்றும் அகில இந்திய அறுவை சிகிச்சை கூட்டமைப்பின் சமூக பொதுநல கவுன்சில் இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் மருது பாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அறுவை சிகிச்சை மருத்துவ கல்வியில் முன்னேற்றம், பாதுகாப்பான அறுவை சிகிச்சை முறைகள், மிகவும் எளிமையான மருத்துவ வழிகாட்டல்கள், உலக தரத்தில் சமமான மருத்துவ கல்வி முறைகள் குறித்து பேசினார்கள். மாநாட்டின் நிறைவு விழாவில் புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பேசினார். இந்த விழாவில் பொன்சைகான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் அமைப்பு தலைவரான பேராசிரியர் டாக்டர் செல்வகுமார், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஏஎஸ்டி மருத்துவ பிரிவின் அமைப்பின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பிஜி பொட்டாக்கட் அறுவை சிகிச்சையின் போது பயன்படுத்தப்படும் கருவிகள் குறித்து விளக்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் முதல்வர்கள், துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மருத்துவ மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் விழாவின் அமைப்பு செயலாளர் பேராசிரியர் டாக்டர் வெங்கடேஷ் அனைவருக்கும் நன்றி கூறினார். திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரண்டு நாட்களாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் துவக்க விழாவிற்கு பள்ளி முதல்வர் சம்பத் தலைமை தாங்கி தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றி மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் மாணவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் நடைபெற்ற போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் சுசீலா சம்பத் கோகோ போட்டியையும், பள்ளியின் இயக்குநர் ஹரிஷ்குமார் கைப்பந்து போட்டியையும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை விளையாட்டுப் போட்டிகள் அனைத்தும் எட்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நடத்தப்பட்டது. விழாவின் முடிவில் பள்ளியின் இயக்குநர் மோகன்குமார் நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் ஐயனார் மற்றும் விக்னேஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அகில இந்திய கூடோ சங்கத்தின் சார்பாக தேசிய அளவிலான கூடோ தற்காப்பு கலை போட்டிகள் குஜராத் மாநிலம் சூரத்தில் இந்த மாதம் நடைபெற்றது. அனைத்து மாநில கூடோ வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர். நாற்பது பேர் கொண்ட புதுவை மாநில கூடோ அணி கலந்து கொண்டனர். இதில் இருபத்தி நான்கு வெண்கல பதக்கம் மற்றும் எட்டு வெள்ளி பதக்கங்களை புதுவை மாநில வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பெற்றுள்ளனர். அவர்களுக்கு புதுவை மாநில கூடோ சங்கத்தின் சார்பாக நெல்லித்தோப்பு அண்ணா நகரில் உள்ள கூடோ பயிற்சி பள்ளியில் பாராட்டு விழா இன்று நடைபெற்றது. பாராட்டு விழாவிற்கு புதுச்சேரி மாநில கூடோ சங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் ராஜ், செல்வம், பாலச்சந்தர், செந்தில்வேல், அசோக், ஆறுமுகம் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கூடோ சங்க தலைவர் வளவன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். இதில் ஏராளமான பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஊசுடு தொகுதி பிள்ளையார்குப்பம் களத்துமேடு பகுதியில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கூட்டம் சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி பிள்ளையார்குப்பம் களத்துமேடு பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கூட்டம் சார்பில் ரூபாய் பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் துவக்க விழா நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், குடிநீர் பொறுப்பாளர் பாலு, துறை தலைவர் முரளி, சுந்தரமூர்த்தி, ஆறுபடையப்பா, ஆறுமுகம், கோபி, ஆனந்த், கோகுல் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைவதினால் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம், செல்லிப்பட்டு, அம்மனங்குப்பம், கூனிமுடக்கு, பக்கிரிப்பாளையம் ஆகிய பொதுமக்கள் பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இருபது லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றுக்கு ஏழு ரூபாய் வீதம் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் என்றும் தினசரி எட்டாயிரம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தி செய்யக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருமாம்பாக்கம் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கத்தை கிருமாம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் விஜயகுமார் தொடங்கி வைத்தார். கிருமாம்பாக்கம் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் ஒழிப்பு கருத்தரங்கம் நடந்தது. நிகழ்ச்சிக்கு பள்ளி துணை முதல்வர் கருணாகரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக Kirumampakkam police sub inspector Vijayakumar கலந்து கொண்டு போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்து விளக்கினார். அப்போது போதைப் பொருள் பழக்கத்தால் ஏற்படும் உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள் குறித்தும் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், போதைப் பொருட்களை பயன்படுத்துவோர் மீதான சமுதாயத்தின் பார்வை குறித்து விளக்கினார். தலைமை ஆசிரியை சத்யவாணி வாழ்த்து பேசினார். ஆங்கில ஆசிரியை மாலதி வரவேற்றார். தமிழ் ஆசிரியை பெரியநாயகி தொகுப்புரையாற்றினார். பொருளாதார விரிவுரையாளர் சசிகுமார் நன்றி கூறினார்.
ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதனின் மாநில செயற்குழு கூட்டம் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் அமுதரசன் தலைமையில் பஞ்சாயத்து ராஜ் அகில இந்திய செயலாளர் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி செயல் தலைவர் நீலகங்காதரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், துணைத் தலைவர் அகில இந்திய மீனவ காங்கிரஸ் செயலாளர் போத்ராஜ் மற்றும் அனைத்து ஆர்ஜிபி ஆர் எஸ் தொகுதி தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் கட்டண கழிப்பிடத்தில் அடாவடியாக ரூபாய் முப்பது வசூலித்ததால் வசூல் உரிமத்தை ரத்து செய்ய நகராட்சி பரிந்துரை செய்துள்ளது. புதுச்சேரி கடற்கரை வரும் சுற்றுலா பயணிகள் அவசரத்திற்காக பழைய சாராய ஆலை மற்றும் டியூப்ளெக்ஸ் சிலை, நேரு சிலை அருகே நகராட்சியின் கட்டண கழிப்பறை உள்ளது. இவற்றை பயன்படுத்த ரூபாய் ஐந்து மற்றும் ரூபாய் பத்து கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி புதுச்சேரி வந்த தமிழக ஆன்மீக பக்தர்களிடம் கடற்கரை சாலை பழைய சாராய ஆலை அருகில் உள்ள கட்டண கழிப்பறையில் இருந்த ஊழியர் ரூபாய் முப்பது அடாவடியாக வசூலித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பக்தர்கள் ஊழியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து கடற்கரை சாலை பழைய சாராய ஆலை அருகில் உள்ள நகராட்சி கட்டண கழிப்பிடத்தில் கட்டணம் வசூலிக்கும் உரிமம் ரத்து செய்ய புதுச்சேரி நகராட்சி நிர்வாகம் உள்ளாட்சித்துறைக்கு பரிந்துரை செய்துள்ளது. புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் சிங்கிரி பெருமாள் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாடு மன்றமானது லோக சேமத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிங்கிரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை செல்வது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு சிங்கிரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை சென்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் கடலூர் சாலையில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பாஜக நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட தமிழக வாலிபர்கள் கைது. இருபது லட்சம் மதிப்பிலான பதினேழு பைக்குகள் பறிமுதல். முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கும் துறையில் லஞ்ச புகார். அதிகாரிகள் உட்பட நான்கு பேரை கைது செய்தது சிபிஐ. ஊர்காவல் படை வீரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு பிப்ரவரி ஒன்றாம் தேதி துவக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.